எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் மணமான சுவையான tea தான் போட போகிறோம். இதே மெத்தடில் tea குடிச்சு பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதே சமயத்தில் அரை கிளாஸ் குடித்தாலும் அந்த டேஸ்ட் நாக்கிலேயே நிற்கும். tea போடுறதுக்கு முதல்ல தண்ணியை நல்லா கொதிக்க வச்சிடலாம். நான் இன்றைக்கி இந்த கிளாஸில் தான் ரெண்டரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கிறேன். இது நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா சூடேறி கொதி வரப்போது. இந்த சமயத்தில் ஒரு நாலு ஏலக்காய், மூணு கிராம்பு, கொஞ்சம் பட்டை, கொஞ்சோண்டு இஞ்சி துண்டு தட்டி போட்டுக்கோங்க. சில பேருக்கு இஞ்சி அதிகமாக போட்டால் பிடிக்கும், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒத்துக்கிடாது. அப்போது கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தட்ட வேண்டாம், லைட்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இது சேர்த்து நல்லா எசன்ஸ் இறங்கட்டும். இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரையுடைய அளவும் உங்களுடைய இனிப்புக்கு தகுந்தது மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்க, சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதி வந்ததுக்கு அப்புறமா tea தூள் சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு tea தூளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேருக்கு நல்லா ஸ்ட்ராங்காக குடிச்சா பிடிக்கும், சில பேருக்கு லைட்டாக குடிச்சா பிடிக்கும், சில பேருக்கு நல்லா மீடியமாக இருக்கணும். அதை பொறுத்து நீங்கள் tea தூளை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த tea தூளில் உள்ள எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை மாதிரி நல்லா கொதி வரணும். அப்போ தான் அதனுடைய எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கி வரும். நல்லா கொதிக்க வச்சு அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கினதுக்கு அப்புறமா நம்ம பால் சேர்க்க போகிறோம். இந்த பால் சேர்க்கும் போச்சுல ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து காய்க்காத பாலையும் சேர்க்க வேண்டாம். அதே சமயத்தில் நல்லா சூடாக இருக்கிற பாலையும் நீங்கள் சேர்க்க வேண்டாம். காய்ச்சி லைட்டாக ஆறி மிதமான சூட்டில் இருக்கும் பாருங்க, அந்த பாலை சேர்த்து லைட்டாக அப்படியே கொதிக்க வச்சு நீங்கள் இறக்குனீங்கன்னா அந்த டீனுடைய டேஸ்ட் வந்து நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம பாலை சேர்த்தாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துருங்க. ஹை ஃப்ளேம்லேயே இருந்துச்சு அப்படின்னா அது பொங்கி வழிஞ்சிரும். பார்த்து ஸ்பூனை வச்சு லைட்டாக அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்க, நல்லா அந்த எசன்ஸோடு சேர்ந்து பால் நல்லா நின்று கொதிச்சு நம்மளுக்கு வரும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து அப்படியே நாக்கில் நிற்கும். ஹோட்டலில் கிடைச்ச சுவை நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் அதை மாதிரி செஞ்சு பாருங்க. இப்போ பாருங்க, சூப்பராக தயாராகிருச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுக்க போகிறோம். வடிகட்டிக்கோங்க. வடிகட்டினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் ஒரு சீக்ரெட்டான ஒரு பொடி ஒன்று சேர்க்க போகிறோம். அது என்ன நான் சொல்லலை, நீங்கள் வீடியோவில் முடிவில் பாருங்கள். இப்போ நம்ம வடிகட்டியாச்சு.
இப்போ லைட்டாக இழுத்து ஒரு ஆற்று ஆற்றிக்கோங்க. ரொம்ப ஆற்றுனீங்க அப்படின்னா ஆறிரும். லைட்டாக அப்படி முறை கூடி வரவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பூஸ்ட் சேர்த்துக்கோங்க. இல்லை ஒவ்வொரு கிளாஸ்லேயுமே நீங்கள் டீயை சர்வ் பண்ணிவிட்டு ஒரு அரை அரை ஸ்பூன் அளவுக்கு பூஸ்ட்டு சேர்த்து பாருங்கள். அந்த டேஸ்ட் வந்து அப்படியே நாக்கில் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக தெரியும். அப்படியே கடைகளில் கிடைச்ச சுவையும் கிடைக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ஒரு முறை டீ செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.